அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம வீடுகளில் குபேர பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறையை பார்க்க போகிறோம். இந்த குபேர பூஜை செய்கிறதுனால நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சகலவிதமான பண கஷ்டங்கள் துன்பங்கள் நீரும் தீர்ந்துட்டு கடன் பிரச்சனை தீரும். இது போன்ற நம்ம வீட்டுகளில் செல்வங்கள் நிறைஞ்சி குபேர சம்பத்து கிடைக்கிறதுக்கு மகாகுருநாதர்கள் அற்புத வழிபாடு முறையை ஒன்று உரைத்திருக்காங்க. இது நம்ம கரெக்டாக நம்ம வீடு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு வீட்டில் பசுமாட்டு கோமியம் இதெல்லாம் தெளிச்சுட்டு வியாழக்கிழமை தோறும் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களிலையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அந்த நாட்களை ச செலக்ட் பண்ணலாம். முகூர்த்த நாள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யறதும் சிறப்பு. பிறகு கரெக்டாக குரு ஓரையில் வியாழக்கிழமை கொண்டா செய்யறது சிறப்பு. வெள்ளிக்கிழமை கண்டா சுக்கிர ஓரையில் செய்யறது மிக சிறப்பு. இது போன்ற அற்புத பலன்கள் நிறைந்த இந்த குபேர பூஜையை நாம் எப்படி வீட்டில் செய்யணும்னா, நாம் குபேர சக்கரம்ட்டு ஒரு எண் சக்கரத்தை கொடுத்துருக்காங்க மகாகுருநாதர்கள். நீங்கள் எல்லோரும் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. அந்த எண் சக்கரத்தை நாம் ஒரு செப்பு தகடு வாங்கி அதில் நல்ல பெரிய தகடாக வாங்கி நம்மளுக்கு தேவையான சைஸில் அதை நம்ம வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி அந்த எண்களை கரெக்டாக முறைப்படி எந்த பின்னமும் இல்லாத எழுதி நல்லா ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து சிகப்பு தடவி அதை தூய்மைப்படுத்திடணும். எலுமிச்சம்பழத்தை அறுத்து கொடுக்க விருப்பப்பட்டால் கொடுங்க, இல்லைன்னா தவறு கிடையாது. கோமியத்தினால அதை கழுவிடுங்க. கோமியத்தினால கழுவுன பிறகு அந்த சக்கரத்துக்கு நீங்கள் பன்னீர் அபிஷேகம் பண்ணிருங்க. பன்னீர் அப்படியே ஊற்றி எடுத்துட்டு வந்து அதுக்கு குங்குமம் பொட்டு எல்லாத்தையும் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் சிகப்பு இந்த மாதிரி எல்லாமே அற்புதமாக அதுக்கு அலங்காரம் பண்ணி ஒரு கீழே ஒரு விரிப்பில் பச்சை கலர் விரிப்பாக இருந்தால் சிறப்பு, அதில் வச்சு மகாகுருநாதர் குபேர பகவான் குபேரலட்சுமி தோடையோட போட்டோ இருந்தால் அதை முன்னாடி வச்சு அதுக்கு கீழே ஒரு விரிப்பு வச்சு அந்த விரிப்பில் நீங்கள் இந்த சக்கரத்தை வச்சுட்டு உங்களுக்கு தேவையான ஒம்பது ஒரு ரூபா காயின் இருந்தாலும் சரி, எந்த காயினாக இருந்தாலும் ஒம்பது காயினும் சுத்தமாக எடுத்துக்கோங்க. இன்னும் சிறு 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 காயின் வெள்ளி காயினாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பு. இது போன்ற எந்த காயினாக இருந்தாலும் அதை நல்லா கழுவிட்டு சிறகு கொஞ்சோண்டு அதுலேயே பஞ்சகவியத்தை போட்டு கழுவிட்டு பன்னீர் விட்டு அந்த காயினும் கழுவி எடுத்துட்டு வந்து சுத்தப்படுத்தி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வைத்த பிறகு அந்த தட்டில் நீங்கள் உங்களுக்கு அம்மாவுக்கு தேவையான மகாகுருநாதருக்கு தேவையான பிரசாதங்கள் அனைத்தும் படைச்சிருங்க. முன்னாடி வச்சிருங்க. ஒரு சொம்புல தீர்த்த வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சது எந்த பிரசாதம் முடிஞ்சாலும் சரி, அது உங்களோட சக்தி நிலைக்கு வச்சுக்கோங்க. ஏற்றவாறு என்ன பிரசாதம் இருக்கோ அந்த பிரசாதத்தை முன்னாடி வச்சு தூபதீபம் காட்டி கரெக்டாக முறையாக பூஜை செய்யணும். எப்படி பண்ணணும்னா, நீங்கள் அந்த சக்கரத்தை வச்சிருக்கீங்கல்ல, அதை ஒரு ஒரு எண்கள் மேலேயும் இப்போ ஒரு எண்கள் கொடுத்துருப்பாங்க, இருபத்தி ஏழு, இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, இருபத்தொன்னுன்னு இது போன்ற எண்கள் இருக்கும். இந்த ஒரு ஒரு எண்களையும் நீங்கள் முறைப்படி த கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு ஒரு எண்கள் மேலேயும் ஒரு காயின் எடுத்து அந்த காயின் அந்த நம்பர்ஸ் மேலே வைக்கணும். ஒரு ஒரு ரூபாய் காயின் இருந்தாலும் சரி, எந்த காயின் இருந்தாலும், வெள்ளி காயின் இருந்தாலும் சரி, அந்த காயினை மகாகுருநாதர் குபேர பகவான் குபேரலட்சுமி தாயோட மந்திரம் எந்த மந்திரங்கள் தெரிஞ்சாலும் அதை உரு கொடுத்து அதுக்கு மேலே வைக்கணும் அந்த காயினை. உங்களுக்கு ஓம் ஸ்ரீ குபேர பகவான் குபேரலட்சுமி தேவியே வர்ஷ வர்ஷ ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீம் குபேர பகவான் குபேரலட்சுமி தேவியே வர்ஷ வர்ஷ ஸ்வாஹா, ஓம் ஸ்ரீம் குபேர பகவான் குபேரலட்சுமி தேவியே வர்ஷ வர்ஷ ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த அற்புத மந்திரத்தையும் நீங்க உச்சரிக்கலாம். நிச்சயமா பலன் தரும். இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நம்பர்ஸ் மேல ஒரு ஒரு காயினா அப்படியே வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும். பண்ணி பண்ணி அந்த காயினை வச்சு அந்த காயினுக்கு மேல மந்திரங்களை உச்சரிச்சு எந்த பூக்களா இருந்தாலும் சரி, தாமரை பூவா இருந்தா சிறப்பு பலன் தரும். தாமரையோட இதழ்கள் எடுத்து நாம் அந்த மந்திர உருக்கள் சொல்லி அந்த ஒரு ஒரு காயின் மேலேயும் அந்த நம்பர்ஸ் வேலை வச்சிருக்கிற காயின் மேலேயும் அப்படியே மந்திரத்தை சொல்லி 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 உரு கொடுத்துட்டு அந்த காயினுக்கு உரு கொடுக்குறோம். அந்த சக்கராசில் இருக்கிற அந்த எண்களோட பவர் அந்த காயினுக்கு வரும், நிச்சயமா வரும். ஆத்மார்த்தமா மகாகுருநாதரை குபேர பகவான் குபேரலட்சுமி தேவிய ஆத்மார்த்தமா இந்த மந்திரங்களை சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச காயத்ரி மந்திரம் எந்த மந்திரமா இருந்தாலும் சரி, குபேர பகவான் குபேரலட்சுமி தாய்க்கு உண்டான மந்திரங்களை ஜபிச்சு இந்த காயினுக்கெல்லாம் நல்லா உரு கொடுங்க. உங்களால முடிஞ்சது இருபத்தோரு முறை, ஐம்பத்தி நாலு முறை, நூத்தி எட்டு முறை மந்திரங்களை உரு கொடுத்துட்டு தூபதீபம் காட்டி நெய்வேத்தியங்கள்லாம் போயிட்டு வந்து வீட்டில் பூஜையை முடிச்ச பிறகு தூபதீபம் காட்டி சமர்ப்பணம் பண்ணிட்டு இறைவனுக்கு அந்த காயின் எடுத்துட்டு வந்து உங்க பீரோவில் நல்ல ஒரு பச்சை கலர் துணியில கட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை டெய்லியும் கற்பூர தீபாராதனை காட்டிட்டு வாங்க பாருங்க. பீரோக்குள்ள வச்சு அந்த காயினை கற்பூர தீபாராதனை நீங்க பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல வச்சு காட்டிட்டு வந்தீங்களா, நிச்சயமா உறுதியா உங்களுக்கு செல்வங்கள் ஈர்த்து உங்களை தேடி ஈர்க்கும். ஒரு ஒரு வாரமும் செய்யலாம். இதே காயின் எடுத்துட்டு வந்து வச்சு அந்த காயின் உரு கொடுத்து மறுபடியும் கொண்டு போய் பீரோல வச்சுக்கோங்க. இது போன்ற திரும்ப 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 ரெகுலரா உரு கொடுக்க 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 அந்த காயின்ல உரு பெற்று உங்களுக்கு செல்வங்களை ஈர்த்துட்டு வந்து இந்த பூஜையினால உங்களோட உழைக்கக்கூடிய தொழிலில் அதிக வெற்றி கொடுத்து அந்த வெற்றி மூலியமா அதிக லாபம் கிடைச்சி நிறைய செல்வங்கள் உங்களை தேடி செல்வ செல்வாக்குகளை வளர்ந்துட்டே இருக்கும். இது ஒரு அற்புதமான மகாகுருநாதர் குபேர பகவான் குபேரலட்சுமி தாயோட பூஜை. முடிந்த அளவுக்கு நீங்க எல்லோரும் செஞ்சு பயன்பெறணும். இது ஒரு அற்புதமான பதிவு, எல்லோரும் பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.